அரசு மதுபான கடையை கடை ஊழியர்களுடன் இடத்தின் உரிமையாளரான பெண்ணால் பூட்டப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்த வீரசோழபுரம் கிராமத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவரது மனைவி கமலிக்கண்ணு. இவருக்கு சொந்தமான கட்டிடத்தில் வாடகை ஒப்பந்தத்தில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இதன் அருகே கமலிக்கண்ணு அவரது சொந்த இடத்தில் பெட்டி கடை நடத்தி வருகிறார். இதில் கமலிக்கண்ணு பெட்டி கடையில் பார் நடத்தி வருவதாகவும் பதுக்கி வைத்து மது பாட்டில்களை கூடுதல் விலைக்கு விற்பனை செய்வதாகவும் அரியலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஃபெரோஸ்கான் அப்துல்லாவிற்கு கிடைத்த ரகசிய தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து மீன் சுருட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பெட்டி கடையில் இருந்த 2 பேரை போலீசார் விசாரணைக்காக மீன் சுருட்டி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இதனால் ஆத்திரம் அடைந்து கமலிக்கண்ணு கைது செய்த 2 பேரையும் விடுவிக்க வலியுறுத்தியும் அரசு டாஸ்மாக் கடையை காலி செய்ய வலியுறுத்தி அரசு மதுபான கடையை அரசு ஊழியர்களை உள்ளேயே வைத்து கடையை பூட்டினார். இதுகுறித்து அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த மீன் சுருட்டி போலீசார் விசாரணையில் ஈடுபட்டனர். மேலும் அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக கூறி கமலிக்கண்ணு மீது டாஸ்மாக் ஊழியர்கள் மீன் சுருட்டி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். மேலும் இதுகுறித்து கமலிக்கண்ணு கூறும்போது, அரசு மதுபான கடையை வைக்க அனுமதித்த போது தனது இடத்தில் பெட்டி கடை வைப்பதற்கு அனுமதி கேட்டதாகவும் அனுமதி கொடுத்ததால் கடை வைக்க அனுமதித்தேன். ஆனால் பொய்யான காரணங்களை கூறி வீட்டிற்கு விருந்தாளியாக வந்த தனது உறவினர்கள் 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். எனவே கைது செய்தவர்களை விடுவிக்க கூறியும் கடையை காலி செய்ய வேண்டும் என கூறினார். அவர்கள் விடுவிக்காவிட்டால் தற்கொலைக்கு செய்து கொள்வேன் என எச்சரித்துள்ளார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
நான் புட்டி கடை வைப்பேன் தான், எனக்கு வழி இல்லை. வைக்கக்கூடாதுன்னா என் கடையை காலி பண்ணி கொடுத்துருங்க தயவு செஞ்சு. வேறு எதுவுமே கிடையாது.
இன்றைக்கி என்ன பண்ணீங்க நீங்கள்?
நான் எதுவுமே செய்யலை. வந்தேன், போலீஸ் கடையை எடுத்து மூடிட்டேன். என் தம்பி பொண்டாட்டியும் என் வீட்டுக்கு விருந்தாளி வந்த பையனும் என் வீட்டுக்கு வரணும். அப்படி வரலன்னா நான் இன்னைக்கு இல்லை என்னைக்காலும் நான் செத்து போயிடுவேன். என் கடை இருக்கக்கூடாது.
இன்றைக்கி என்னம்மா பண்ணீங்க நீங்கள்?
நான் எதுவுமே செய்யலை சார். கொல்லையில் கல்லை போட்டுட்டு சார் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் சார். அந்த மண்ணெண்ணெய் ஊற்றி கிடக்கு மண்ணெண்ணெய். நான் மண்ணெண்ணெய் ஊற்றிட்டு சாவ போனால் என்னை விட மாட்டேங்கிறாங்க. நான் செத்து போகிறேன்.
பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கமலிக்கண்ணு. எங்கள் வீட்டுக்காரர் பேர் ராமகிருஷ்ணன்.